வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். ரெயின்போ நகரில் மூன்று ரவுடிகள் வெட்டி கொலை, காவல்துறை தீவிர விசாரணை. புதுச்சேரி அரசு மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குகிறது. காப்பீடு திட்ட துவக்க விழாவில் ஆளுநர் பேச்சு. சாப்ட்வேர் இன்ஜினியரிடம் ஒன்று புள்ளி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் மோசடி. ஆன்லைன் குற்றவாளிகளை தேடுகிறது புதுச்சேரி சைபர் கிரைம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பொதுத் தேர்வு எழுத உள்ள பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், புதுச்சேரி மாநிலத்தில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவ செல்வங்களே, நீங்கள் அனைவரும் பொதுத் தேர்வை நல்ல முறையில் எழுத தயாராக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வாழ்க்கை வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்றால் போட்டிகளையும் சவால்களையும் விழிப்புணர்வோடு எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். இங்கு போட்டி என்றால் உங்கள் திறமைக்கு நீங்களே சவால் விடுத்துக் கொண்டு உங்களை நீங்களே வெற்றி கொள்வது என்பதாகும். அதற்கு நேரத்தை திட்டமிட்டு பயன்படுத்த வேண்டும். எவ்வித மன அழுத்தங்களுக்கும் இடம் கொடுக்காமல் துணிவோடும் தன்னம்பிக்கையோடும் தேர்வை மகிழ்ச்சியான மனநிலையில் அணுக வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர் அனைவரும் நல்ல முறையில் தேர்வு எழுதி அதிக மதிப்பெண்களை பெற்று வாழ்வில் நல்ல நிலையை அடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் சாப்ட்வேர் இன்ஜினியரிடம் ரூபாய் ஒன்று புள்ளி அறுபத்தி நான்கு கோடி மோசடி செய்த கும்பல் குறித்து சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி காந்தி வீதியை சேர்ந்தவர் நாற்பத்தி ஓரு வயதான பிரசன்னராஜ் அண்ணாதுரை. சாப்ட்வேர் இன்ஜினியரான இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் பங்குச்சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பி மர்ம நபர் கூறியபடி பங்குச்சந்தையில் பல்வேறு தவணைகளாக ஒரு கோடியே அறுபத்தி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை செலுத்தினார். அதற்கான லாப தொகையாக ஐந்து கோடி ரூபாய் காட்டியுள்ளது. ஆனால் லாப பணத்தை எடுக்க முடியவில்லை. மர்ம நபரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகே ஆன்லைன் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி அரசானது மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குகின்றது என்று எழுபது வயதிற்கும் மேற்பட்டோருக்கான காப்பீடு திட்ட துவக்க விழாவில் துணைநிலை ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
ஆயுஷ்மான் பாத்வி வந்தனா திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாரத பிரதமர் மோடியால் துவக்கி வைக்கப்பட்டு நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் எழுபது வயது மற்றும் எழுபது வயதிற்கு மேற்பட்ட நபர்களுக்கான காப்பீட்டு திட்டம் புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் துவங்கப்பட்டது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்று எழுபது வயது மூத்தவர்களுக்கு ஆயுஷ்மான் அட்டையை வழங்கினர். இதில் புதுச்சேரியில் மட்டும் எட்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு நபர்கள் பதிந்துள்ளனர். இதில் உரையாற்றிய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், பாரத பிரதமர் மோடி கொண்டு வந்த இந்த திட்டத்தால் மூத்த மக்கள் அனைவரும் பயன்பெற்று வருகின்றனர் என்றும், புதுச்சேரி மாநிலம் மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குகின்ற மாநிலமாக தற்போது திகழ்ந்து வருகிறது என்றும் தெரிவித்தார்.
அப்புறம் எங்களுடைய துணை இயக்குனர் டாக்டர் அன்பலட்சுமி, எங்களுடைய எங்களுடைய துறை.
நேற்று வந்து செய்துட்டு இருக்கோம். இப்போ அந்த முடிவுக்கு தருவாயில் இருக்கு. அப்போ இன்னும் சிறப்பாக மருத்துவ வசதி நம்முடைய இந்த மருத்துவமனையில் கிடைக்கின்ற ஒன்று.
செயல்பாட்டிலும் மத்திய அரசும் பாராட்டை பெற்று இருக்கிறது. அதற்காக சுகாதாரத்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ.
புதுச்சேரியில் தனி வீட்டில் அமர்ந்து விடிய விடிய மது அருந்தும் பொழுது ரவுடிகளுக்குள் ஏற்பட்ட மோதலில் மூன்று பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி ரெயின்போ நகர் ஏழாவது குறுக்கு தெருவில் அங்குள்ள பழுதடைந்த வீட்டில் மூன்று பேர் ரத்த வெள்ளத்தில் கிடப்பதாக அங்கிருந்தவர்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்த நிலையில் காவல்துறையினர் விரைந்து வந்து சோதனை மேற்கொண்டதில் அங்கு இரண்டு பேர் வெட்டு காயங்களுடன் உயிரிழந்த நிலையிலும் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் கிடந்ததை அடுத்து படுகாயமடைந்தவரை உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் உழவர்கரை பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி தெஸ்தான் மகன் ரிஷி, திடீர் நகரை சேர்ந்த தேவா ஆகியோர் கொலை செய்யப்பட்டதாகவும், ஜே ஜே நகரை சேர்ந்த ஆதி படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஆதியும் உயிரிழந்தார். இதையடுத்து இந்த மூன்று கொலை சம்பவம் குறித்து பெரியகடை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்திற்கு டிஐஜி சத்யசுந்தரம் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், மோப்ப நாய்கள், தடயவியல் ஆய்வாளர்கள் சோதனை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் இறந்தவர்கள் அவர்களது நண்பர்களுடன் இப்பகுதியில் அமர்ந்து இரவு முழுவதும் மது அருந்தி உள்ளதாகவும் அதில் ஏற்பட்ட தகராறில் கொலை நடந்திருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளனர்.
தொடர்ந்து கொலையாளிகளை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். மேலும் புதுச்சேரியில் குடியிருப்பு பகுதியில் மூன்று நபர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் கொசு தொல்லையை கட்டுப்படுத்தாத சுகாதாரத்துறை மற்றும் உழவர்கரை நகராட்சியை கண்டித்து கொசு வலைக்குள் நின்று பொதுமக்கள் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் கொசு உற்பத்தி அதிகமாக உள்ளதால் பொதுமக்கள் இரவு நேரத்தில் தூங்க முடியாமல் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இது தொடர்பாக உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கொசு மருந்து அடிக்க வேண்டும் என்று நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறைக்கு பலமுறை கோரிக்கை வைத்தும் இதனை கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் உழவர்கரை தொகுதி முழுவதும் கொசுக்களை கட்டுப்படுத்த சுகாதாரத்துறை மற்றும் உழவர்கரை நகராட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பூமியான்பேட்டை நான்கு முனை சந்திப்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் சசிபாலன் தலைமை தாங்க சுமார் நூற்றிற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மக்கள் வேதனையை அதிகாரிகள் புரிந்து கொள்ள வேண்டுமென வலியுறுத்தும் வகையில் கொசு வலைக்குள் நின்று கொண்டு நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஆணையரை கண்டிக்கிறோம். நகராட்சியை எதிர்த்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் போச்சுங்க. நகராட்சியே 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 செய்திடு உங்கள்.
உழவர்கரை நகராட்சியாக இருக்கட்டும், புதுச்சேரி நகராட்சியாக இருக்கட்டும், சுகாதாரத்துறை அலுவலகமாக இருக்கட்டும், அனைத்தையும் பூட்டி போராட்டம் நடத்துவோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக நடவடிக்கை எடுங்கள். அனைத்து குடும்பங்களும் இது வெள்ளாட்டு கிடையாது, இது ஒரு ஆர்ப்பாட்டம்ன்றது சிரிக்கிறது கிடையாது. ஒரு கொசுவை வச்சு கொசு ஒழிக்கிறது எப்படின்னு சொல்லி காமெடி பண்றதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணல. கொசுவை ஒழிக்க கட்டுப்படுத்துறதுக்கு நல்ல நீர் வரும்னு சொல்லிட்டு நீங்க பணத்தை விளம்பரம் மட்டுமே படுத்துறீங்க. இந்த புதுச்சேரி அரசு விளம்பரம்.
புதுச்சேரியில் காவல்துறையில் பதிமூன்று காவல் உதவி ஆய்வாளர்கள் திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
புதுவையில் கடந்த சில மாதங்களாக அவ்வப்போது காவல்துறை உயரதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் காவல்துறையில் உதவி ஆய்வாளர்களாக உள்ள பதிமூன்று பேரை தற்போது இடமாற்றம் செய்து புதுவை தலைமை காவல் கண்காணிப்பாளர் சுபம் கோஷ் உத்தரவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் போக்குவரத்து பிரிவு தொழில்நுட்ப பிரிவில் உதவி சார்பு ஆய்வாளராக உள்ள வெங்கடகிருஷ்ணன் அதே நிலையில் சிசிஆர் பிரிவிற்கும், திருக்கனூரில் உள்ள சீனிவாசன் மங்களம் காவல் நிலையத்திற்கும், காரைக்கால் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் உள்ள சிவராமகிருஷ்ணன் புதுச்சேரி அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல லாஸ்பெட் காவல் நிலையத்தில் உள்ள செஞ்சுவேல் சோலைநகர் புறக்காவல் நிலையத்திற்கும், மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் உள்ள அருள் உருளையன்பேட்டைக்கும் என இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர்.
புதுச்சேரி உழவர்கரை நகராட்சிகளுக்கு விளம்பரம் அச்சிடும் அச்சகங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி உழவர்கரை நகராட்சிகள் இணைந்து விளம்பர பதாகைகளை நெறிமுறைப்படுத்த நகராட்சி வெளிப்புற ஊடக சாதனம் துணை விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் புதிய விதிகளை கடந்த ஜனவரி முதல் செயல்படுத்தியுள்ளன. அதன்படி அங்கீகரிக்கப்படாத பேனர்கள் அச்சிடுவதை தவிர்க்க சில நிபந்தனைகள் துணை விதிகளில் சேர்க்கப்பட்டுள்ளன. அந்த பிரிவில் எந்த ஒரு அச்சகமும் நகராட்சி அனுமதி சீட்டை பெற்ற பிறகுதான் விளம்பரங்களை அச்சிட வேண்டும். அந்த அனுமதி சீட்டை காட்சிப்படுத்துவதற்காக ஸ்கேன் செய்து விளம்பரங்களின் கீழ்ப்பகுதிகளில் தெளிவாக தெரியும்படி அச்சிட வேண்டும். அப்படி செய்ய தவறும் நிலையில் அச்சக உரிமத்தை ரத்து செய்து புத்தகங்களை அச்சிடுதல் மற்றும் பதிவு செய்தல் சட்டத்தில் அவர்களது உறுதிமொழியை ரத்து செய்ய மாவட்ட துணை ஆட்சியருக்கு பரிந்துரைக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரி அடுத்த கிராம பகுதியான விநாயகப்பட்டு கிராமத்தில் இயங்கி வரும் சுரக்ஷா சேவா அமைப்பு இயக்கத்தின் மூலமாக பயிற்சி பெற்ற மாணவர்கள் காவல்துறை, இராணுவம், தீயணைப்பு துறை ஆகிய தேர்வுகளில் வெற்றி பெற்று சுமார் நாற்பது மாணவர்கள் அரசு பணிக்கு சென்றுள்ளனர்.
புதுச்சேரி கிராம பகுதியான விநாயகம்பட்டு கிராமத்தில் சுரக்ஷா சேவா அமைப்பு இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் ராணுவ வீரருமான பிரகாசம் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் இருந்து அரசு வேலைக்கு கிராமப்புற மாணவர்கள் செல்ல வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு சுரக்ஷா சேவா அமைப்பை செயல்படுத்தி வருகிறார். இதுவரை விநாயகம்பட்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகள் மற்றும் தமிழக பகுதிகளில் இருந்து சுமார் நாற்பது மாணவர்கள் புதுச்சேரி காவல்துறை மற்றும் தமிழக காவல்துறை, ராணுவம், தீயணைப்புத்துறை போன்ற அரசு வேலைக்கு சென்றுள்ளனர். குறிப்பாக சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் நடந்த ராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் சுரக்ஷா சமூக சேவா இயக்கத்தின் மூலமாக பயிற்சி பெற்று சென்ற ஐந்து இளைஞர்கள் அனைவரும் ராணுவ வேலைக்கு தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் புதுச்சேரி தீயணைப்பு துறையில் இரண்டு பேரும், கடந்த வருடம் நடைபெற்ற புதுச்சேரி காவல்துறை தேர்வில் பதினாறு பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சுரக்ஷா சேவா அமைப்பின் தலைவர் பிரகாசம் கூறுகையில், கிராமப்புறத்தில் உள்ள இளைஞர்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் இந்த இயக்கத்தின் மூலமாக எந்தவித கட்டணமும் ஜாதி மத பாகுபாடின்றி பயிற்சி பெற்ற அனைவருக்கும் வேலை கிடைத்திட வேண்டும் என்பதே எங்களது குறிக்கோள் என தெரிவித்தார்.
அந்த மாதிரி.
இவனுக்கு அப்போ இவனுக்கு விவரம் தெரியாது. என்ன விவரம்? இவன் வேலைக்கு இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு இப்போ போகிறானான்னு ஒரு அதிசயம். அது வந்துட்டு இவ்வளோ சின்ன வயசுல நம்ம ஏரியாவில் யார் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறான்? அடா ரெண்டு மாதம் தான் நடக்குது, கவர்மெண்ட் வேலைக்கு போகிறானா?
அது இந்த ஊருக்கு சேர்த்த பெருமையாக நாங்கள் கருதுகிறோம்.
வணக்கம். நாங்கள் Sorapattu Vinayapattu Suraksha Seva training academy student. நாங்கள் மொத்தம் அஞ்சு பேர் ட்ரைனிங் இந்தியன் ஆர்மி செலெக்ஷன் போயிருந்தோம். நாங்கள் கிராமப்புறங்க எங்களுக்கு கோச்சிங் கொடுத்த திரு பிரகாசம் எக்ஸ் ஆர்மி அவங்களுக்கும் பூமியானந்த அவர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸும் எங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து காரைக்காலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மீனவர்கள் மீது அத்துமீறி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்திய சம்பவத்தை கண்டித்தும் துப்பாக்கிச் சூட்டில் காயம்பட்டு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மூன்று மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும் மேலும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை அரசால் நாற்பது லட்சம் அபராதம் மற்றும் ஒன்பது மாதம் சிறை தண்டனை விதித்து இலங்கை சிறையில் உள்ள படகு ஓட்டுநரை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்காத மத்திய மற்றும் புதுச்சேரி அரசை கண்டித்து காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கடற்கரை சாலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ராமதாஸ், விடுதலை வேங்கைகள் தலைவர் மங்கையர் செல்வன், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த காளியம்மாள், புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் சுப்பிரமணியன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி மற்றும் அமைப்புகளை சார்ந்தோர் கலந்து கொண்டனர். இதில் காரைக்கால், நாகை மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களை சேர்ந்த மீனவர்கள் கலந்து கொண்டு இலங்கை அரசு மற்றும் இந்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மீனவர்கள் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக அவர்களுடன் பேச்சுவார்த்தை செய்து காவல்துறையினர் கலைத்தனர். மேலும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் இலங்கை கடற்படையை கண்டித்து இன்று நான்காவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு
கண்டன உரையை ஆற்றுகிறேன். இலங்கை கடற்படையால் இன்று இன்று மட்டும் தொடர்கதை அல்ல இருக்கின்றோம். இது இப்படியே இலங்கை ராணுவத்தை கண்டித்து இன்று நடக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு
எங்க எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறீங்க, எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறீங்க என்ற குற்றச்சாட்டை வைக்கக்கூடியவர்களே, இரண்டு நாடுகளுக்குமான கடல் எல்லை குறுகலாக இருந்தால் ஒரு பிரத்யேக சட்டத்தை வடிவமைக்க
அரசு, புதுவை அரசு உடனடியாக நடவடிக்கை எடு.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரெயின்போ நகரில் மூன்று ரவுடிகள் வெட்டி கொலை, காவல்துறை தீவிர விசாரணை. புதுச்சேரி அரசு மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குகிறது. காப்பீடு திட்ட துவக்க விழாவில் ஆளுநர் பேச்சு.
சாஃப்ட்வேர் இன்ஜினியரிடம் ஒன்று புள்ளி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் மோசடி. ஆன்லைன் குற்றவாளிகளை தேடுகிறது புதுச்சேரி சைபர் கிரைம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.